பகவான் ஸ்ரீ Ramakrishna paramahamsa பவதாரணி தேவிக்கு ஆரத்தி செய்யும் பொழுது ஆராதிக்கும் பூஜாரியும் ஆராதிக்கப்படும் தெய்வமும் ஒரே உணர்வு நிலையில் திளைத்தனர். உலகெங்கும் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ண மடங்களில் தினமும் மாலையில் குருதேவருக்கு செய்யப்படும் தீபாராதனையை நீங்களும் உங்கள் இல்லங்களில் செய்வதற்கான ஆரத்தி பயிற்சி இது. முதலில் தீபாராதனையின் தத்துவம். பஞ்சபூத உடலை கொண்டு பஞ்சபூத சின்னங்கள் மூலம் பஞ்சபூதங்களின் ஆதார மூலமான பரஞ்சோதியை வழிபடும் ஒரு மேலான நெறிதான் ஆரத்தி எனப்படுவது. இந்த உலகம் பிருத்வி அதாவது பூமி, அப்பு அதாவது நீர், தேயு அதாவது நெருப்பு, வாயு அதாவது காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் ஆனது. மனிதனின் உடலும் பஞ்சபூதங்களின் கலவையே. ஓர் அற்புதமான கோட்பாட்டை அடிப்படையாக கொண்ட ஒரு திட்டவட்டமான கலவை இது. பஞ்சபூதங்கள் நம்முள் ஸ்தூலமாகவும் சூக்ஷ்மமாகவும் கலந்துள்ளன. ஸ்தூல வடிவம் உடல் என்றால் சூக்ஷ்ம வடிவங்கள் ஞானேந்திரியங்கள், மனம், புத்தி, அகங்காரம், பிராணன் ஆகியவை. நமது உடலில் பஞ்சபூதங்களின் கன அளவு பூமி பாகம் ஒன்னேகால், நீர்பாகம் ஒன்றரை அளவு, நெருப்பின் பாகம் ஒன்று, வாயுவின் பாகம் முக்கால், ஆகாயத்தின் பாகம் அரை அளவு என்று ஐந்து பங்குகளாக இணைந்துள்ளன. நிலம், நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம் இவை பூரண பூமி தத்துவம். இப்படி இரண்டு வகையில் பஞ்சபூத சேர்க்கை பற்றி கூறப்பட்டுள்ளது. உடலில் இந்த விகிதாச்சாரம் குறைந்தால் நோய், சீர்குலைந்தால் மரணம். சரியாக இருந்தால் ஆனந்தம். பூமி தத்துவம் மூக்கால் உணரப்படும் வாசனை அதாவது கந்தம். நீர் தத்துவம் நாவினால் உணரப்படும் சுவை அதாவது ரசம். நெருப்பு தத்துவம் கண் மூலம் தென்படும் ஒளி அதாவது ரூபம். வாயு தத்துவம் தோல் மூலம் உணரப்படும் ஸ்பர்சம். ஆகாய தத்துவம் காது மூலம் உணரப்படும் ஒலி அதாவது சப்தம். உயிர் காக்கும் உணவே உயிருக்கு உலை வைக்கும் விஷமாகலாம். அதுபோல பஞ்சபூதங்கள் நம் உடலில் பஞ்ச இந்திரியங்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் வழியாக செயல்படும் பொழுது நல்லதும் விளையும், தீயதும் உருவாகக்கூடும். பஞ்சபூதங்களை தம் வசப்படுத்தி தாமும் பயன்பெற்று பிறரது நலனுக்காகவும் பயன்படுத்தியவர்கள் சித்த புருஷர்கள்.
பஞ்ச பூதங்களை பஞ்ச இந்திரியங்களின் வழியாக நாம் அவற்றின் போக்கில் விட்டுவிட்டால் அவற்றின் முறையான கலவை கெட்டு நம்மை பூதமாக பிசாசாக வாழ வைத்துவிடும். முடிவில் நாம் பொசுங்கி சாம்பலாகத்தான் போவோம். ஆனால் பஞ்ச பூதங்களின் சீர் கெடாமல் கட்டுப்பாட்டுக்குள் வாழும் பொழுது அவை நம்மை பரம்பொருளை நோக்கி அழைத்துச் சென்று விபூதி நிலையை பெற்றுத்தரும். விபூதி என்றால் மகிமை. நாம் வாசமற்ற வெற்று சாம்பலாகாமல் வாசமுள்ள விபூதியாக இறைவாழ்வில் மேலான நிலை பெறவே சைவத்தில் விபூதி தரிக்கவும் வைணவத்தில் திருமண் தரிக்கவும் கூறுவர். மண்ணுக்கு போகக்கூடிய பஞ்ச பூத கூட்டை விண்ணுக்கு, அதாவது ஆகாசத்திற்கு கொண்டு செல்லும் யாத்திரையே சாதுக்களின் தவமிக்க வாழ்க்கை. பக்தர்களே, நீராடிவிட்டு விபூதியோ திருமண்ணோ அணிந்து ஆரத்தி செய்ய முற்படுங்கள். இந்த பஞ்ச பூத தீப ஆராதனைக்கு தேவையானவை: முதலில் தீபம், அக்னியை கொண்டு ஆராதிப்பது. இரண்டாவது நீர், அப்பு தத்துவம் கொண்டு ஆராதிப்பது. மூன்றாவது வஸ்திரம், ஆகாச தத்துவத்தால் பூஜிப்பது. நான்காவது புஷ்பம், பூமி தத்துவத்தால் பூஜிப்பது. ஐந்தாவது சாமரம், வாயு தத்துவத்தால் வழிபடுவது. அன்பர்களே, நீங்கள் உடலாலும் உள்ளத்தாலும் புனிதமாக இருக்கிறீர்கள் என்பதை நம்புங்கள். ஆரத்தி வழிபாட்டிற்காக சுவாமி விவேகானந்தர் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மீது ஒரு ஸ்தோத்திரத்தை வங்க மொழியில் இயற்றினார். கண்டன பவ பந்தன என்ற அதை நீங்களே தெரிந்தால் பாடுங்கள், அல்லது வேறு ஏதேனும் துதி தெரிந்தால் அதையும் கூறலாம், அல்லது ஆரத்தி குறுந்தகட்டை ஒலிக்க விடுங்கள். முதலில் தீபம் எப்படி செய்வது என்று பார்ப்போம். சாந்தமான நிலையில் மனது இருக்கும் இந்த நேரத்தில் தீபத்தை ஏற்றுங்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ரம் என்ற அக்னி பீஜ மந்திரத்தை உச்சரித்ததும் அவரை சுற்றி அக்னி வளையம் தோன்றியதை நினைத்து கொள்ளுங்கள். அதுபோல் உங்களுக்கும் மந்திர சக்தி கிடைக்க வேண்டுமென்று பகவானிடம் வேண்டுங்கள். சூரிய ஒளி தாவரத்தில் உணவாகிறது. ஒளியில்லாவிட்டால் உணவில்லை, உணர்ச்சி இல்லை, உணர்வும் இல்லை. இந்த மூன்றையும் தரும் ஒளியால் இறைவனை ஆராதிக்கிறேன் என்று மனதிற்குள் எண்ணுங்கள். இறைவா, நீயே ஒளி, நீயே சூரியன், சந்திரன், மின்னல், தங்கத்தைப் போல் ஒளிரும் நட்சத்திரங்கள். நீயே ஒளிகளுக்கெல்லாம் ஒளி. தீபத்தின் பிரகாசமாக வெளிப்படுவதும் நீயே.
இவ்வாறு ஸ்ரீ ராமகிருஷ்ணரையோ அல்லது வேறு குருமாரையோ அல்லது வேறு இறை ரூபத்தையோ நினைத்து எழுந்து இடது கையால் மணி அடித்தபடி வலது கையால் தெய்வத்திற்கு ஆரத்தி செய்யுங்கள். இதன் மூலம் பஞ்ச பூதங்களின் அக்னி அம்சங்களான உங்களுக்குள் உள்ள ஆகாரம், நித்திரை, பயம், மைதுனம், களைப்பு ஆகிய முக்கிய செயல்பாடுகள் இறைவனுக்கு ஏற்றபடி அமையட்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். ஆகாரம். நான் உண்ணும் உணவை செரிப்பது ஜடாராக்னி என்ற வயிற்று நெருப்பு. நித்திரையும் களைப்பும். களைப்புறும்போது உடல் எனும் எந்திரத்தின் ஊட்ட சக்தியான அக்னி அணைந்து போய்விடும். ஆற்றல் எனும் அந்த அக்னியை மீண்டும் தூண்டி விடுவது நித்திரை. பயம். பயம் என்ற நெருப்பால் எரிந்து சாம்பலாகும் மனங்கள் ஏராளம். மைதுனம் அதாவது காம தீ படைக்கும் ஆற்றல் கொண்டது. இன்னோர் உயிரை படைக்கக்கூடிய அந்த சக்தி நம் உடல் மற்றும் மனதை வதைக்கும் அழிவு சக்தியாக மாறி விடாதிருக்க கடவுளை வேண்டுங்கள். தீபம் மேல் நோக்கி எரிவது போல் உங்கள் மனதும் எப்பொழுதும் நல்ல விஷயங்களில் மேல் நோக்கியே செல்லட்டும். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறுவார், பல ஆண்டுகளாக இருண்டு கிடக்கும் ஓர் அறையில் விளக்கை ஏற்றினால் உடனே இருள் விலகி அறையே பிரகாசமாகும். அதுபோல் என் மனதில் உள்ள அறியாமை என்ற இருள் அகன்று உன் நாமத்தால் அறிவும் அன்பும் பிரகாசிக்க ஆரத்தி செய்கிறேன். அண்ணலே அருளுங்கள் என்று பிரார்த்தியுங்கள். இரண்டாவது நீர். பிறகு தீபத்தை கீழே வைத்துவிட்டு சங்கில் உள்ள நீரை வலது கையில் ஏந்தி கொண்டு மூன்று முறை சுற்றி பூஜியுங்கள். சங்கின் சிறப்பு. மங்களம் நல்கி அமங்கலத்தை நீக்குவது சங்கு. சங்கில் நீரை விட்டு இறைவனை ஆராதிப்போம். நீரானது ஓடினால் ஆறு, தேங்கிவிட்டாலோ துர்நாற்றக் குட்டை. மனிதனின் உடலுக்குள்ளும் உள்ள நீர் கூறுகளான இரத்தம், மஜ்ஜை, உயிர் சக்தி, மூளை ஆகியவை தேங்கினாலோ ஆரோக்கியம் பறிபோகும். நம் உடலில் நீரே நமது வறட்சியை நீக்கி தாகத்தை போக்குகிறது. மூளை. இதுவும் நீரம்சத்தின் ஒரு பகுதி. சுறுசுறுப்பாக இயங்காவிட்டால் மூளையின் நியூரான்கள் மெல்ல செத்து மூளை சாவுக்கே வழிவகுத்துவிடும். ஆகவே இது செம்மையாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம். மஜ்ஜை எலும்பிலுள்ள இந்த திரவப் பொருள் உடலின் மிக முக்கியமான ஆதார சக்தி. இரத்தத்தின் சிவப்பணுக்கள் உருவாவதே மஜ்ஜையால்தான். ஆகவே பஞ்ச பூதங்களின் நீரம்சத்தின் உடற்கூறுகளான என்னுள் உள்ள நீர், இரத்தம், சுக்லம், மூளை, மஜ்ஜை ஆகியவற்றை இறைவனுக்கே அர்ப்பணிக்கிறேன் என வேண்டுங்கள்.
கீழ்நோக்கி ஓடுவதே நீரின் இயற்கை. ஆனால் கதிரவனின் கதிர்கள் அதை ஆவியாக்கி வானில் உயர்த்துகின்றன. அதுபோல் மனமும் உலக சுகங்களை நாடிப் போவது இயற்கை. இறையருள் அதை உயர்ந்தவற்றை நாடிச் செல்லுமாறு தூக்கி விடுகிறது என்கிறார் அன்னை ஸ்ரீ சாரதா தேவி. இறைவா, சுட்டெரிக்கும் உலக துன்பங்களை தணிப்பவர் நீங்களே. எனக்கு பக்தியை ஆற்று நீர் போல் பெருக்கி பிரேம சாகரமாம் தங்களையே நாடும் மனதை அருளுங்கள். இவ்வாறு வேண்டிக் கொள்ளுங்கள். மூன்றாவது வஸ்திரம். பிறகு ஆகாயத்தை குறிக்கும் துணியை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணரையோ அல்லது உங்களது இஷ்ட தெய்வத்தையோ ஆராதியுங்கள். மானத்தை காப்பது துணி. துணி நெய்யப்படும் பொழுது குறுக்கிழையாக என் சொற்ப அன்பு செயல்படட்டும். அந்த துணியில் பாவு, அதாவது நெடுக்கிழை என்பது தங்களது பேரன்பாக விளங்கட்டும். இந்த இரண்டாலும் நெய்யப்பட்ட துணியை பகவானே தங்களுக்கே சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ ராமகிருஷ்ணரே, உலகில் நீங்கள் திருப்தி கொள்ளும் வகையில் வாழ்வதுதான் அடியேனுக்கு மானமிக்க வாழ்வு. மானமுள்ள அந்த வாழ்வை தந்தருளுங்கள் ஆண்டவனே. அதை முன்னிட்டே இந்த வஸ்திரத்தால் உங்களை ஆராதிக்கிறேன். வஸ்திரத்தை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் முன் பல முறை சுற்றி காட்டலாம். அதை கொண்டு புனிதரின் திருமேனியை துடைப்பதாக பாவியுங்கள். புறத்திலும் அகத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கும் நிர்மலனை இந்த வஸ்திரத்தால் பூஜிக்கிறேன். யாரிலும் எங்கும் இறைவா, உன்னை காணும் பக்குவத்தை நான் பெற அருள்வாய். இப்பொழுது வஸ்திரத்தை கொண்டு பூஜிப்பதன் மூலம் பஞ்ச பூதங்களின் ஆகாய அம்சங்களாக உங்களுக்குள் உள்ள குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகியவை இறைவனுக்கு உகந்தபடி மாறட்டும் என வேண்டுங்கள். வெள்ளை துணியை போன்று நம் மனதை பாதுகாக்க வேண்டும். அடங்காத மனம் என்னும் நெருப்பின் ஓரிரு கனல்கள் தெரித்தாலும் நம் மனம் எனும் துணி துளையாகி வீணாகிவிடும். அந்த துளைகள்தான் காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம் என்பவை. இவை என் நெஞ்சை துளைக்காதிருக்க நித்திய நேயனே, பகவானே, எனக்கு அருளுங்கள். நான்காவது மலர்கள். மலரினும் மென்மையான உள்ளத்தை உடைய ஸ்ரீ ராமகிருஷ்ணரையோ அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ பூவினால் ஆராதனை செய்யுங்கள். தன்னிடம் இருப்பதை தாராளமாக தரும் பூமி தாய் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை பூஜிக்க உங்களுக்கு தந்த பரிசு இந்த பூக்கள் என நம்புங்கள்.
பூ மலராது போனால் நறுமணம் இல்லை. மனம் மலராவிட்டால் நல்ல வாழ்க்கை இல்லை. மனதை அதன் இயல்பான போக்கிலேயே விட்டுவிட்டால் அதில் பலவித நோய்கள் வந்துவிடும். அதை தவிர்க்க பக்தி, தியாக புத்தி, சேவை உள்ளம் ஆகியவற்றை நம் மனதில் வளர்த்து கொண்டால் மனம் மலர் மலர்ந்துவிடும். இறைவா, சேறு போன்ற பாதகமான சூழ்நிலையையும் சாதகமாக்கி வளரும் தாமரை போல் நான் மலர வேண்டும் என்று வேண்டுதலுடன் இந்த மலரை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். இதன் மூலம் பஞ்சபூதங்களின் பிருத்வி அம்சங்களாக உங்களது உடற்கூறுகளாக விளங்கும் முடி, எலும்பு, தோல், நரம்பு, தசை ஆகியவை இறைவனுக்கு உகந்தபடி அமையட்டும் என்று வேண்டி இதோ இந்த மலரினை பகவானின் திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். ஐந்தாவது சாமரம். வாயு தத்துவத்தால் குருதேவரை வழிபடுவதற்காக சாமரத்தை கையில் ஏந்துங்கள். இறைவன் உங்களுக்கு தந்த வாயு தத்துவத்தின் ஒரு கூறுதான் நீங்கள் விடும் மூச்சு. மூச்சு காற்றை, பிராண சக்தியை பிராணநாதனான பகவானுக்கே அர்ப்பணிக்கிறேன் என்ற பாவனையில் அவருக்கு சாமரம் வீசி வழிபடுங்கள். பிராணன் எனப்படும் மூச்சினை முறையாக பயிற்சி செய்தால்தான் நாம் ஆரோக்கியமாக இருப்போம். அதற்காக ஏற்பட்டதுதான் பிராணாயாமம். இதன் மூலம் பஞ்சபூதங்களின் வாயு அம்சங்களாக உங்களது இயக்கங்களான ஓடுதல், நடத்தல், இருத்தல், கிடுத்தல், நிற்றல் ஆகிய எனது எல்லா செயல்களும் இறைவனது விருப்பப்படி அமையட்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அபிராமி பட்டர் பிரார்த்தனை செய்ததை நாமும் செய்வோம். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள். எழுதா மறையின் ஒன்றும் அரும் பொருளே, அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே, அழியா முக்தி ஆனந்தமே. இவ்வாறு இறைவன் நமக்கு வழங்கிய ஐம்பூதங்களான உடலால் பகவானை ஆரத்தி செய்வோம். அதனால் அழியும் மண் போன்ற உடலை சிறிது சிறிதாக புடமிட்டு அழியாத பரம்பொருள் என்ற ஆகாய நிலைக்கு உயர்த்தலாம். மண்ணுக்கு போகக்கூடிய பஞ்சபூத அமைப்பை விண்ணுக்கு உயர்த்துவதே உயரிய வாழ்வாகும். பிறகு ஸ்ரீ ராமகிருஷ்ணரையோ அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ வீழ்ந்து வணங்கி ஆரத்தி தியானத்தை நிறைவு செய்யுங்கள். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.